என் அன்பு குழந்தையே, ஏங்காதே கண்மணி, எல்லாம் சரியாகும். நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும், நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை. நான் ஒன்றை கூறுகின்றேன், கேட்பாயா? உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தப்படாத அன்பு. உன்னுடைய மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள். இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது ஒரு நாள் உன்னிடம் வந்து சேரும். ஆனால் இதே மனநிலையில் நீ இருப்பாய் என்று சொல்வதற்கில்லை. அந்த ஒன்றிற்காக நீ எண்ணி எண்ணி ஏங்கி அழுது கொண்டிருக்கின்றாயே, அந்த ஒன்றிற்காக புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, நீ இப்படியே இதே போல் எத்தனை காலங்கள் இருப்பாய் என்று சொல்ல முடியுமா? ஒரு சில நாட்களில் உனக்கு உண்மை புரிய வரும். எது இங்கே நிரந்தரம், எது இங்கே நிலையானதல்ல என்பதை புரிந்து கொள்வாய். சில முகமூடிகள் கிழியும் தருணம் வரும். யார் உண்மையானவர், யார் இங்கே போலியானவர் என்றெல்லாம் உனக்கே புரிய வரும். உன் மனநிலையில் சில மாற்றம் வரும். அப்போது அழுது புலம்ப மாட்டாய், கண்ணீர் விட்டு கொண்டு உட்கார்ந்திருக்க மாட்டாய். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிடும். பக்குவம் வந்த பின்பு உன்னிடம் கண்ணீர் இருக்காது. இந்த காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். அப்பொழுது யாருடைய ஆறுதலும் உனக்கு தேவைப்படாது. நீ பார்த்து பலருக்கு ஆறுதல் கூறும் நிலையில் உயர்ந்திருப்பாய். அந்த காலங்களில் நீ யாரையும் தேடி ஓடமாட்டாய். யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்க மாட்டாய். உன் மீது இரக்கப்படுவார் யாரென்று அவர்களிடம் இறைந்து நிற்க மாட்டாய். இந்த வாழ்க்கையின் சாராம்சத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதற்காகத்தான் இத்தனை சோதனைகளும் இத்தனை வலிகளும். வலிகளை தாங்கி தாண்டி செல்லும் போதுதான் இந்த வாழ்க்கை என்னவென்று புரியும் கண்மணி. ஆனால் இப்போது உடைந்து கொண்டிருப்பதை போன்று அப்போது நீ உடைய மாட்டாய். வலுவான இந்த பெருமாளின் பிள்ளையாக கம்பீரமாக நின்று கொண்டிருப்பாய். நீ 4 பேருக்கு உதவும்படி உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாய். இன்னும் சில நாட்களில் இத்தனை மாற்றங்களும் ஏற்படும். ஏனென்றால் வாழ்க்கையில் துன்பத்தின் எல்லைக்கே சென்று வந்துவிட்டாய். இனி எந்த துன்பத்தை பார்த்தும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். எல்லாம் முடிந்துவிட்டது என்று புலம்புவதற்கு ஒன்றுமில்லை. இனிதான் எல்லாமும் ஆரம்பமாகும். உன் மனம் பக்குவப்பட்ட பின்புதான் வாழ்க்கையில் மற்றொரு பக்கத்தை தைரியமாக சந்திப்பாய்.
அங்கே உன்னை அழவைக்க யாரும் இருக்க மாட்டார்கள். யாரும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் வென்றுவிட்டுதான் வாழ்க்கையின் மறுபக்கத்தை பார்ப்பாய். அங்கே உனக்கு சோகங்கள் இருக்காது. ஆம் தங்கமே, வாழ்க்கையின் மறுபக்கம் சோகங்கள் இருக்காது. சோகங்கள் இல்லாத வாழ்க்கையை இன்னும் சில நாட்களிலேயே பார்க்க போகின்றாய். அதற்காகத்தான் இப்பொழுது இந்த நொடி உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் பொறுத்து கொண்டு இருந்துவிடு. வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு புரிய வைக்கப் போகின்றேன். எல்லாவற்றையும் கடந்து வந்து கவலை இல்லாத வாழ்க்கையில் அடியெடுத்து வை. அதுவரை நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் இரு. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இது இக்கட்டான சூழ்நிலைதான். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் தீர்க்க முடியாத சிக்கல்களே வருகின்றதே. தீர்க்க முயற்சி செய்தால் அந்த பிரச்சனை இன்னும் சிக்கலாகி விடுகின்றதே என்றுதானே கவலைப்படுகின்றாய். ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள் என் மகளே, எல்லா சிக்கல்களும் சாதாரணமாகத்தான் வருகின்றது. நீ அதை தீர்க்க வேண்டும் என்ற செயல்பாடுகளின் மூலமாகவே அது சிறிதாகவும் பெரிதாகவும் உருவெடுத்து விடுகின்றது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பும் போதெல்லாம் இதோ இப்போது நான் கூறுகின்றேனே, இதை இறுதி வரை கேட்டுவிட்டு இதையே செயல்படுத்து. உனது அனைத்து சிக்கல்களும் நிச்சயமாக தீரும். இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. நீண்ட கால காத்திருப்பின் பலனாக உன் கைகளில் நீ வெற்றியை பெறப்போகின்றாய். கை நழுவி போனதும் நீ தவற விட்டதும் இனி உன்னை தேடி உன் கையில் வந்து சேரும். உன் விதி உனக்கு 1000 கதவுகளை மூடினாலும் நீ முயற்சி செய்தால் ஒரு ஜன்னலையாவது திறக்கலாம். அந்த ஜன்னல் வழியை வைத்துக் கொண்டே இந்த உலகத்தை நீ ஜெயிக்கலாம். உன்னுடைய தொடர் முயற்சிக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். எந்த சிந்தனையும் இன்று உனக்கு வேண்டாம். பயனற்ற சிந்தனைகளால் பலனற்று போகாதே. கவலைகளை இன்றொரு நாள் களைந்துவிடு. சிறகை விரித்துவிடு, காரியம் ஆற்றிவிடு. வாழ்க்கையில் நீதான் வெல்வாய். இதுவரை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த அனைத்தையும் இன்றோடு மறந்துவிடு. வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரலாம். வாழ்க்கை என்றால் 1000 கஷ்டங்கள் வரலாம். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைந்து விடுவதைப் போல தன்னம்பிக்கை என்று ஒன்று வந்தால் உன்னுடைய பிரச்சனைகள் துன்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். தோல்விகள் அனைத்தும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாகும்.
உன் நம்பிக்கையை என் மீது வை. தன்னம்பிக்கையை உன் இரு கரங்களில் பற்றிக்கொள். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை என் செல்லமே.
எனவே முதலில் உன்னை நீ முழுமையாக நம்பு. என்னால் இயலாது என்று ஒரு நாளும் சொல்லாதே. ஏனென்றால் நீ வரம்பில்லா வலிமையை பெற்றவன். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாதே. உன்னுடைய இலக்கை அடையும் வரை முயற்சி செய். வெற்றியை கைப்பற்றும் வரை எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே, தயங்காதே. இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயம் வெற்றி பெறுவாய். மீண்டும் கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை காலம் எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே காத்திருந்தாய்? இதோ பெற்றுக்கொள். குழந்தை எதற்காகவும் அதிகம் ஆசைப்படாத குழந்தை. நீ அதிகப்படியாக வேண்டி ஆசைப்படுவது உன்னுடைய வாழ்க்கையின் நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வசதி எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் எனக்கு வேண்டாம், நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும், நிம்மதியை தாருங்கள் அப்பா என்று தானே வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாய் அமையும். உன்னுடைய நிம்மதி என்பது நீ இப்போது என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கிறாயே, அந்த விஷயத்தில் தான் இருக்கிறது. அதற்காகத்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டு நிற்கிறாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன், இதை மட்டும் எனக்கு நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று கேட்கிறாய். நீ மனதால் நினைத்து வார்த்தைகளால் கேட்கும் பொழுதே எல்லாவற்றையும் நிறைவேற்ற நினைப்பவன் நான். என்னிடம் கண்ணீரோடு கையேந்தும் போது உன்னை வெறும் கையோ.